கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத் துறையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு படைத்துள்ள சாதனைகள் குறித்து தொடர்ந்து விளக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாதுகாப்புத் துறையில் நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை தன்னிறைவு பெறுதல் ஆகிய இரண்டிலும் தெளிவான கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவை வலிமையாக்கும் உறுதியுடன் இந்திய மக்கள் எவ்வாறு ஒன்றிணைந்துள்ளனர் என்பதை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமரின் தலைமை வலுவான எல்லைகள், நவீன ஆயுதப் படைகள், உள்நாட்டு ஆயுதங்கள், சாதனை படைக்கும் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் மற்றும் உலகளாவிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த துறையை நம்பிக்கை நோக்கி இட்டுச் சென்றுள்ளதாகவும் பகிர்ந்துள்ளார். தில்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியை கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் சந்தித்து கர்நாடக கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விளக்கம் அளித்தனர். பெங்களூருவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர், 33 பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி, கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது பெங்களூரு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பான வழக்கும் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த சம்பவத்திற்கு மாநில அரசின் அலட்சியம்தான் காரணம் என்று மாநில எதிர்க்கட்சியான பாஜக உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டின. இந்நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் 1.85 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்காவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்கா 29.80 கோடி ரூபாய் செலவில் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்டுள்ள 110 கூடுதல் நூலக கட்டடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் உருவாக்கப்பட்ட 84 நூல்களை முதலமைச்சர் அப்போது வெளியிட்டார். பின்னர் தமிழ்நாடு பாடநூல் கழக நூல்கள் விற்பனைக்கான மின் வணிக இணையதளத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். இதனிடையே இந்தியாவின் வளர்ச்சி எஞ்சினாக தமிழ்நாடு இருக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். உலக வங்கி உதவியுடன் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உலக வங்கி சார்பில் சென்னை தரமணியில் அமைக்கப்பட்டுள்ள நவீன உலகளாவிய வணிக மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவுக்கே தமிழ்நாடு லீடர் என்ற நிலையை அடைந்திருக்கிறோம் என்றார்.
பாதுகாப்பு ஏற்றுமதியில் உலகின் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ்கிறது என மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பாஜக அரசின் 11 ஆண்டுகால சாதனை புத்தகத்தை அவர் இன்று வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், கொரோனா காலத்தில் மக்களின் நேர்மறையான அணுகுமுறை மற்றும் பிரதமரின் திறமையான தலைமையுடன் இந்தியா உலகிற்கு எடுத்துக்காட்டாக மாறியது என்றார். இந்தியா 2 தடுப்பூசிகளை உருவாக்கியதுடன் நாட்டு மக்களுக்கும் தடுப்பூசி பூஸ்டர் டோஸ் போடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் உள்கட்டமைப்பு, உற்பத்தி, பாதுகாப்பு மற்றும் ஏற்றுமதிகளிலும் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், பாதுகாப்பு ஏற்றுமதியில் உலகின் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ்கிறது என்றார். அனைவரின் முயற்சியில் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற நோக்கத்தை பிரதானமாக கொண்டு மத்திய அரசு நல்லாட்சி வழங்கி வருவதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையிலான மத்திய அரசு 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் அதன் சாதனைகளை பற்றி எடுத்துரைத்தார். அப்போது நாட்டில் 70% நக்சல்கள் ஒழிக்கப்பட்டுள்ளனர் என கூறினார். ஒட்டுமொத்தமாக 80% டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்று வருவதாக கூறிய அமைச்சர் எல். முருகன், இணைய சந்தை மூலம் விவசாய பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன என்றார். சுமார் 49 லட்சம் பேருக்கு நேரடி பண பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் எல். முருகன் கூறினார்.